திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பகழிக்கூத்தர் என்பவர் பெருமாள் பக்தர். பக்தர் என்றால் சாதாரண பக்தர் அல்ல, பெருமாள் மீது தீவிர பக்தி கொண்ட தீவிர பக்தர். அவர் ஒரு நாள் வயிற்று வலியில் மிக அவஸ்தைப்பட்டார். அந்த சமயத்தில் நம் முருகப்பெருமான் அவரது கனவில் தோன்றி திருச்செந்தூருக்கு வரச் சொன்னார். இந்த பக்தர் கனவில் முருகப்பெருமான் தோன்றிய அதிசயத்தை எண்ணி மகிழ்ந்து பெருமானுக்கு நன்றி சொல்லி பெருமான் சொன்னபடியே திருச்செந்தூருக்கு வந்து வேலவனை வழிபட அவரது வயிற்று வலி நீங்கியது. அந்த மகிழ்ச்சியில் அவர் திருச்செந்தூர் பிள்ளை தமிழ் என்ற பாடல்களை பெருமானின் அனுகிரகத்தால் பாடினார். அவரது பாடல்களை திருச்செந்தூர் பிள்ளை தமிழ். இன்னொரு சமயம் கோவிலில் முருகப்பெருமானுக்கு அணிவித்திருந்த தங்க மாலை காணவில்லை என அர்ச்சகரும் மற்றவர்களும் பரபரக்க, அப்பொழுது முருகப்பெருமானின் குரல் அசரீரியாக ஒலித்தது. அதாவது அந்த மாலையை யாமே பகழிக்கூத்தருக்கு அணிவித்திருக்கின்றோம் என்றார். உடனே எல்லோரும் பகழிக்கூத்தர் இருப்பிடம் சென்று அந்த மாலை அவர் கழுத்தில் இருப்பதை பார்த்து முருகப்பெருமானின் அருள் பெற்று அவரை வீழ்ந்து வணங்கினார்கள். நாமும் நம்முள் இருக்கும் பேராற்றலை பெருங்கருணையை வழிபட்டு இறைவன் அருளுக்கு பாத்திரமாகி வெற்றி வாழ்க்கை வாழ்வோம் என்று சொல்லி பகழிக்கூத்தரின் பாடலான அன்பு முருகா, அழகு முருகா, அருள் முருகா, அருணகிரிக்கு உதவும் இன்ப முருகா, இளமுருகா, என் துன்பம் துடைக்கும் இனிய துறையே, என் உண்மை அடைக்கலத்தை நீ ஏற்றருள் என்பதனை சொல்லி இதை இன்றைய சிந்தனையாக்கி, மேலும் உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிலேன், பின்னை ஒருவரையான் பின்சலேன், பன்னிருகை கோலப்பா வானோர் கொடியவினை தீர்த்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே என்ற திருமுருகாற்றுப்படை பாடலான முருகப்பெருமானின் பாடலையும் சஷ்டி நான்காம் நாளான இன்று முன்வைத்து மகிழ்வோடு இனிய காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.